அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகத்தின் 39ஆம் நாள் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் ஒன்று சேரக்கூடிய, முந்தி செல்லக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். 39ஆம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய 18வது பாடத்தை நாம அத்தர்சு சாமினா அஷர என்ற 18வது பாடத்தை தான் நாம பார்க்க இருக்கின்றோம். இப்போ இந்த பாடத்தில் நாம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அல் ஜம்உல் முதக்கரு ஃபில் ஃபிஇலில் முதாரிஇ, முலாரியான ஃபிஇலிலே ஆண்பால் பன்மை என்பதைத்தான் நாம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஆண்பால் பன்மைனா காயிபிலேயும் ஆண்பால் பன்மைங்கிறது இருக்கு. அதே போன்று ஹாலிர் அதாவது முகாத்தபிலேயும் ஆண்பால் பன்மைங்கிறது இருக்கு. அப்ப அதை பற்றியதான சட்டம் என்ன, அவைகளுக்கான யஅராப் என்ன, அவைகளை அரபு வாக்கியங்களில் புழங்குகிற முறை என்ன என்பதை பற்றி தான் இந்த 18ஆம் பாடத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம் பாடத்துடைய துவக்கத்திலேயும் இதை பற்றிய யஅராபை சுருக்கமான முறையில சொல்லுவோம். இப்பொழுது நாம சுருக்கமான முறையை சொல்லணும் அப்படின்னா, பொதுவா முதாரியான ஃபிஇலினுடைய இந்த ஆண்பால் பன்மையுடைய யஅராப் என்னன்னா, நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃப்இ, நூனை போக்குவது கொண்டு நஸ்பு, ஜஸ்மு. இதுதான் இதனுடைய சுருக்கம். நம்ம பாடத்துடைய துவக்கத்துல இதை பற்றிய விளக்கம் கொஞ்சம் சற்று கூடுதலாக நம்ம விளக்கிட்டு தான் பாடத்துக்குள்ள போவோம். அந்த அடிப்படையில் நாம இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்லலாம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அத்தர்சு சாமின அஷர, நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இன்றைய பாடம் 18வது பாடம். அப்ப இன்றைய இந்த பாடத்துல நாம முன்பே குறிப்பிட்டிருந்தோம், அதாவது முதாரிஆன ஃபிஅலிலே வரக்கூடிய ஆண்பால் பன்மை, அதாவது அது காயிபான ஆண்பால் பன்மையோ அல்லது முகாத்தப் அதாவது ஹாலிரான ஆண்பால் பன்மையோ. காயிபனா என்ன, அதை போன்று ஹாலிர், ஹாலிரும் முகாத்தபும் ஒன்றாக தான் புழங்கப்படும், ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப ஹாலிரான முகாத்தப் முதாரினா என்ன என்பதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியும். காயிபனா நம்மை விட்டும் மறைவாக இருப்பவர்களை பற்றி நாம சொல்லக்கூடியதான ஒன்று. இப்போ அவர்கள் செய்தார்கள், அவர்கள் செய்வார்கள், இதுதான் காயிபான ஃபிஅல்கள். அதே போன்று நீங்கள் செய்தீர்கள், நீங்கள் செய்வீர்கள்னு நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களை பார்த்து நம்ம குறிப்பிடும் பொழுது அது காது ஹாதிர் முகாத்தபான ஃபிஅல் என்பதாக நமக்கு சொல்லப்படும். இது ஒரு சுருக்கமான விளக்கம், அதை நாம விளங்கிக்கணும். இப்ப வாங்க, அப்படி முதாரியான ஃபிஅலில் வரக்கூடிய காயிபான ஆண்பால் பன்மை, அதே போன்று ஹாலிரான அதாவது முகாத்தபான ஆண்பால் பன்மை, இவைகளுக்கு உண்டான இஅராப் எப்படி இருக்கும், அதே போன்று இவைகளுக்கான சட்டங்கள், இவைகளை எப்படி புழங்கணும் என்பதைத்தான் இன்றைய பாடத்தில் நமக்கு சொல்லித்தர போறாங்க. அதற்கு முன்பாக அதன் இஅராபை நாம சுருக்கமான முறையில தெரிஞ்சுக்கலாம். பொதுவா ஃபிஅல்களிலேயே முஅரபான ஃபிஅல்னா முதாரியான ஃபிஅல் தான். மற்ற ஃபிஅல்கள் எல்லாமே மப்னி, அதாவது மாறவே மாறாது. ஃபிஅல்களிலேயே முஅரபான ஃபிஅல் அப்படின்னா முதாரியான ஃபிஅல் மட்டும்தான். அந்த முதாரியான ஃபிஅலிலேயும் கூட மூணு விதமான இஅராபுகள் வெளிப்படும். ரஃப்உ, அதே போன்று நஸ்பு, அதே போன்று ஜஸ்ம். இந்த மூன்று தான் வெளிப்படும். ஜர்ரு வரவே வராது என்பதை நாம விளங்கிக்கணும். அந்த ரஃப்உ எதை கொண்டு வரும் அப்படின்னா, இங்க நமக்கு யஹ்துரூன வைத்தான் நமக்கு பேசுவாங்க. அதை வைத்தே நாம ஒரு சுருக்கமான விளக்கத்தையும் கொடுத்துட்றோம். யஹ்துரூன என்று இருக்குன்னு வைங்களேன், இதுல எப்படி ரஃப வெளிப்படும்? நூனை தரிபடுத்துவது கொண்டுதான் ரஃப, சரிங்களா? ரஃப செய்யக்கூடிய ஆமில் எது அப்படின்னா, பொதுவாகவே ஆமில்களில் ரெண்டு மஅனவியான ஆமில்கள் இருப்பதா நமக்கு சொல்லித் தருவாங்க. அவாமில் போன்ற கிதாபுகள் நமக்கு சொல்லித் தருவாங்க. ரெண்டு மஅனவியான ஆமில், அதுல ஒன்று தான் முதாரியான ஃபெயிலுக்கு ரஃப செய்யக்கூடிய ஆமில். அது ரஃப செய்த ஆமில் நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அதாவது லெஃபுலால் மொழியப்படாது. இப்ப அலா கிதாபின், கிதாபின்க்கு ஜர்ரு செஞ்ச ஆமில் அலா, நம்மளால வார்த்தையால சொல்ல முடியுது, இது லஃப்லியான ஆமில்.
அதே போன்று யஹ்லுரூன, இது நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபா செய்யப்பட்டிருக்குது. ஆனா இந்த ரஃபை செய்த ஆமிலை நம்மளால கண்ணால பார்க்க முடியாது, வார்த்தையால மொழிய முடியாது. அதனால் அந்த ஆமிலுக்கு பேர் மாணவி. அந்த ஆமில் என்னது அப்படின்னா ஹுலுவுன் அனின் நாசிபி வல் ஜாசிமின்னு சொல்லி தருவாங்க. ஒரு முதாரியான ஃபெயிலுக்கு முன்னாடி நசுபு செய்யக்கூடிய ஆமில்கள்னு சிலது இருக்கு, அதை இப்ப நம்ம சொல்லுவோம். அதே போன்று ஜஸ்மு செய்யக்கூடிய ஆமில்கள்னு சிலது இருக்கு. இந்த ரெண்டை விட்டும் ஒரு முலாரியான ஃபெயில் நீங்கி வருதா அங்க மாணவியான ஆமில் இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இதுக்கு பேரு தான் மாணவியான ஆமில். அப்போ யஹ்லுரூன, இங்க ரஃபா வந்திருக்கு, நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃபா செய்த ஆமிலது மாணவி. அதாவது ஹுலுவுன் அனி நாசுபி வல் ஜாசிமின்னு சொல்லணும். நாம நசுபு செய்யக்கூடிய இன்னும் ஜஸ்மு செய்யக்கூடியதான ஆமில்களை விட்டும் நீங்கி இருக்குதல். இப்ப நமக்கு நசுபு செய்யக்கூடியது எது, ஜஸ்மு செய்யக்கூடியது எது என்று பார்த்தால் நமக்கு என்ன தெரிஞ்சிடும், இது பரிபூர்ணமா விளங்கும். அப்போ யஹ்லுரூன உதாரணத்துக்கு எதை கொண்டு ரஃபு, நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃபு. அதே போன்று ஜஸ்மு எதை கொண்டு வரும் பாருங்க, லம் யஹ்லுரு, அவ்வளவுதான். அப்ப என்ன, நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம், அவ்வளவுதான். ரொம்ப சுருக்கமான எளிதான ஒரு சட்டம் தான். நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃபு. அப்ப லம் வந்தா ஜஸ்ம் வரணும். லம் லம் யஹ்லுரு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அங்க நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு, அவ்வளவுதான். அதே போன்றுதான் லன், லன் வந்தால் நஸ்பு செய்யணும், அங்கேயும் லை யஹ்லுரு, அவ்வளவுதான். அங்கே நூனை போக்குவது கொண்டு நஸ்பு. அப்ப நஸ்பு செய்யக்கூடிய ஆமிலது அன் லன் கை இதன் அப்படின்னு 4 எழுத்துக்களை நமக்கு சொல்லி தருவாங்க. அதே போன்று ஜஸ்மு செய்யக்கூடியதான ஆமில்கள்னா எது, இன் லம் லம்மா லாமுல் அம்ரி லாலின் நஹின்னு ஆமில்ல படிச்சிருப்போம் நாம. இதுதான் நஸ்பு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய ஆமில்கள். இப்ப நமக்கு போக போக உதாரணங்கள் வரும் பொழுது நமக்கு அதை பற்றிய பரிபூர்ணமான விளக்கம் நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். அப்ப இப்ப நம்ம சுருக்கமா விளங்க வேண்டிய விஷயம் என்ன, முதாரியான ஃபெயில், குறிப்பாக முதாரியான ஃபெயிலில் என்னது ஆண்பால் பன்மை, அது காயிபான அல்லது முகாத்தபான எப்படியும் இருக்கலாம். அவைகளினுடைய இஅராப் என்ன, நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃப், அதே போன்று நூனை போக்குவது கொண்டு நஸ்பும் ஜஸ்மும் என்பதை நாம இன்றைய பாடத்திற்கு தேவையானதாக விளங்கிக் கொள்ளுவோம். வாங்க கிதாபை வாசிக்கும் பொழுது நமக்கு ஒவ்வொன்றும் விளங்கக்கூடியதா இருக்கும். எடுத்துடனே சொல்றாங்க பாருங்க, ஹலரு, அவர்கள் பல ஆண்கள் ஹாலிரானார்கள். அதாவது ஹலரனா எனது வருகை புரிந்தார்கள் அர்த்தம், வந்தார்கள் என்றெல்லாம் அர்த்தம் இருக்கு. ஹலர்த்தும் நீங்கள் பல ஆண்கள் ஹாலிரானீர்கள், அதாவது வருகை புரிந்தீர்கள், வந்தீர்கள் என்று அர்த்தம். யஹ்லுரூன அவர்கள் பல ஆண்கள் ஹாலிராகுவார்கள், அதாவது வருகை தருவார்கள், வருவார்கள் என்று அர்த்தம். தஹ்லுரூன நீங்கள் பல ஆண்கள் ஹாலிராகுவீர்கள், அதாவது வருகை தருவீர்கள், வருவீர்கள் அர்த்தம். இங்க நமக்கு மேல ஏன் ஹலரு ஹலர்த்தும போடுறாங்கன்னா, இது என்ன நிலையில இருக்குங்கிறத இது நமக்கு சொல்லி தருமாமா. யஹ்லுரூனங்கிறது என்ன? அது முலாரியான ஃபஇல், ஆண்பால் பன்மை காயிபு. ஹலருங்கிறது நமக்கு தெரியும், மாலியான ஃபஇல்ல என்னது? ஆண்பால் பன்மை ஹாதிர். அதே மாதிரி தஹ்லுரூன என்ன நிலையில இருக்குது? முலாரியான ஃபஇல், ஆண்பால் பன்மை முஹாத்தப். ஹலர்த்தும் என்பது அதை போன்றதா, மாலியான ஃபஇல்ல ஆண்பால் பன்மை முஹாத்தபு. இவைகளுடைய நிலையை விளக்குவதற்காக நமக்கு இங்கே குறிப்பிட்டு கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு வார்த்தைகளை சொல்லி நமக்கு இதனுடைய விளக்கத்தை தருவாங்க பாருங்க. அத்துல்லாபு ஹலரு ஃபில் மைதானி, அந்த மாணவர்களாகிறவர்கள் ஹலரு அவர்கள் ஹாதிரானார்கள், ஃபில் மைதானி மைதானத்திலே. அப்ப ஹலருக்கு நாம் அர்த்த வச்ச வருகை புரிந்தார்கள். அப்போ அத்துல்லாபு இதற்குண்டான தர்கீபு யஅராபை நாம பார்ப்பவாங்க. ஏன்னா கடந்த பாடங்கள் எல்லாத்திலையுமே நாம எதை பார்த்துட்டு வந்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குண்டான தர்கீபையும் யஅராபையும் பார்த்தோம். இங்கே அப்படி பார்ப்போம். அத்துல்லாபு முப்ததா, ஹலரு ஃபிஇல் மாலி, லமீரு ஃபாயில், ஃபி ஜாரு, அல் மைதானி மஜ்ரூர். தர்கீப் பார்த்துட்டோம். யஅராப் என்ன? அத்துல்லாபு முப்ததா நமக்கு தெரியும், என்னது? லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. ஹலருங்கிறது ஹபர்னு கொடுத்தோம். இது வந்து மபுனி, மாலியான ஃபிஅல் எல்லாமே ஃபத்தஹின் மீது மபுனி. ஃபி ஜாரு ஹர்ஃபுகள் எல்லாமே மபுனி என்பதால இந்த ஹர்ஃபுல் ஜர்ரும் மபுனி. அல் மைதானி லாஹிரத்தான கசிரத்தை கொண்டு ஜர்ரு. முடிஞ்சது. இப்போ இந்த அந்த மாணவர்கள்னா எந்த மாணவர்கள் நம்ம யோசிக்க வேண்டாம். பொதுவா நம்ம மேலேயே குறிப்பிட்டிருக்கிற கடந்த பாடங்கள்லேயே அலிஃப்லாமுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அந்த அலிஃப்லாம் அஹது திக்ரி, அஹது திஹினி, அஹது ஹுலூரின்லாம் நிறைய அர்த்தங்களை நம்ம சுருக்கமான முறையில கடந்த பாடங்கள்ல இதே போன்ற ஒரு விஷயத்துல பார்த்திருக்கிறோம். இங்க நம்ம அஹது திஹினியா வச்சுக்கலாம். அதாவது நம்முடைய சிந்தனையில சில மாணவர்கள், இப்ப இந்த படத்தை பார்த்த உடனே நமக்கு சில மாணவர்கள் சிந்தனைக்கு வருவாங்க, அந்த மாணவர்கள் எடுத்துக்கலாம். நம்ம திஹினிலே வரக்கூடிய அந்த மாணவர்கள் என்ற சுருக்கமான முறையில் நாம் அர்த்தத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அர்த்தம் என்னது? அந்த மாணவர்கள் மைதானத்திலே ஹாதிராகி விட்டார்கள். ஏன்? அன்னல் யௌம, நிச்சயமாக இன்றைய நாளாகிறது, யௌமுல் முபாராத்தி ஃபீ குரத்தில் கதமி, யௌமுல் முபாராத்தி போட்டியுடைய நாளாக இருக்கின்றது, ஃபீ குரத்தில் கதமி கால் பந்திலே உண்டான போட்டியினுடைய நாளாக இருக்கின்றது. அதாவது ஃபுட்பால் மேட்ச் நடைபெறக்கூடியதான ஒரு நாள் இது, அதனாலதான் மாணவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதற்குண்டான தர்கீப் என்ன வாங்க பார்ப்போம். லி அன்ன, லி ஹர்ஃபுல் ஜர், அன்ன என்பது ஹர்ஃபு தஅகீது. அப்ப அன்னவுடைய இஸ்மு இது அல் யௌம தான் அன்னவுடைய இஸ்மு. யௌமுல் முபாராத்தி, யௌமு என்பது அன்னவுடைய ஹபர் முலாஃப், அல் முபாராத்தி முலாஃப் இலைஹி, ஃபி ஜாரு குரத்தி மஜ்ரூர் முலாஃப், அல் கதமி முலாஃப் இலைஹி. அப்ப இந்த லாம் வந்திருக்கு ஹர்ஃபுல் ஜர்ரு. அப்ப ஜாருக்கு மஜ்ரூர் என்னது? இந்த அன்னவும் இதனுடைய இஸ்மு ஹபர் என்ற அந்த ஜும்லா சேர்ந்துதான் அன்னவுடைய அதாவது லீவுடைய ஜும்லா ஹபராக நாம வைக்கணும். இப்ப இதற்குண்டான யாராப் என்ன பாருங்க. லீ ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது ஹர்ஃபுகள் என்பதால் எல்லாமே மபினி. அன்ன என்பதும் ஹர்ஃபு, அதுவும் மபினி. அல் யௌம லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அதே போன்று யௌமு என்பது என்ன? ஹபரு. அப்போ லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை. அல் முபாராத்தி முலாஃபிலேஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. ஃபி என்பது மப்னி, என எல்லா ஹருஃபுமே மப்னி, அந்த அடிப்படையில ஃபீயும் மப்னி. குரத்தி மஜ்ரூர், அப்போ லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் கதமி என்பதும் முலாஃப் இலேஹி, அதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அடுத்து சொல்றாங்க பாருங்க, வசுஆது ஸ்வகீரத்து மா அரஃபத் பஅது மஅனல் முபாராத்தி. வசுஆது ஸ்வகீரத்து இன்னும் சிறிய பெண்ணான சுஆத் என்பவளாகிறவள், மா அரஃபத் அவள் அறிந்து கொள்ளவில்லை, பஅது இதற்கு பிறகு, மஅனல் முபாராத்தி போட்டியினுடைய அர்த்தத்தை அவள் அறிந்து கொள்ளவில்லை. பஅதுனா என்ன அர்த்தம் வைப்பாங்கன்னா, பஅது பஅத மா ரஅத்துன்னு அங்க இருக்கும். அசல்ல ஒரு பொதுவா லர்ஃபுகளுக்கு பிறகு ஒரு ஜும்லா போக்கப்படும், நம்ம படிச்சிருப்போம். லர்ஃபுகளுக்கு பிறகு ஜும்லா போக்கப்பட்டு அந்த போக்கப்பட்ட உடைய மானாவை நாடப்பட்டும் இருந்தால் அந்த லர்ஃபு லம்மின் மீது மபினின்னு நாம படிச்சிருப்போம். கத்ருனதா போன்ற கிதாபுகள்ல நம்ம படிச்ச ஞாபகம் இருக்கு. அப்ப இங்க பஅது எப்படி இருக்குன்னா பஅத மா ரஅத்துன்னு இருக்கும், அப்படி இருக்கும். அந்த பெண் பார்த்ததற்கு பிறகு எதை, இந்த மாதிரி இந்த மக்கள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் ஹாதிராகி இப்படி என்னது இந்த நிலையை பார்த்த பிறகும் அந்த போட்டியுடைய எதை, போட்டியோட அர்த்தத்தை விளங்கலை, என்னன்னு அந்த சிறிய பெண்ணுக்கு தெரியல. அதான் கருத்து. அப்ப பஅது நம்ம தர்க்கி வைக்கும் போது நமக்கு விளக்கம் வரும். இதுதான் அர்த்தம் இதுக்கு. பாருங்க, வா விஸ்தேனாஃபா வைக்கலாம். ஹர்ஃபு சுஆது முபத்ததா மௌசூஃபு அஸ்வகீரத்து ஸ்விஃபத்து. அப்ப சுஆது முபத்ததா வைக்கிட்டோமா, மா ஹர்ஃபுன் நஃபி, அரஃபத்து ஃபிஇல் மாலி லமீரு ஃபாயில். இந்த ஜும்லா தான் சுஆது எனும் முபத்ததாவினுடைய ஹபரு. நமக்கு தெரியும், ஒரு ஹபரு என்பது ஜும்லாவாகவும் வரும், முஃப்ரதாகவும் வரும். அல்ஃபியாவோட பைத்துகள்ல பார்க்கலாம். முஃப்ரதை யஅதி வ யஅதி ஜும்லா அப்படின்னு தொடங்குவாங்க. ஹபரை பற்றி பேசும் பொழுது அது ஜும்லாவாகவும் வரும், முஃப்ரதாகவும் வரும். ஆனா அது ஜும்லாவாக வந்தால் ஒரு நிபந்தனை சொல்லுவாங்க. என்னது? முபுத்ததாவோடு தொடர்பு படுத்தப்படக்கூடியதான ஏதாவது ஒண்ணு அங்க இருக்கணும். அதாவது ஒரு லமீர் இருக்கணும், அல்லது ஒரு இஸ்மி இஷாராவாவது இருக்கணுங்குவாங்க. இங்க வந்து லமீரே நமக்கு வந்திருக்கு. அரஃபத்துல உள்ள லமீர் ஃபாயிலே சுஆதை பார்த்து மீளக்கூடியதாக இருக்குது. அப்ப மா அரஃபத் என்கிற ஜும்லா தான் சுஆது உடைய ஹபராக வைக்கணும், ஜும்லா ஹபரா வைக்கணும். பஅது லர்ஃப் அவ்வளவுதான். இது லம்மின் மீது மப்னி. நம்ம முன்னாடி சொல்லிட்டு ஒரு ஜும்லா போக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி. மஅனா என்பது அரஃபத்தினுடைய மஃஊலு முலாஃபு, அல் முபாராத்தி முலாஃபு இலைஹி. இப்ப யாரா பாருங்க, வாவ் ஹர்ஃப் என்பதால் அது மப்னி, சுஆது முப்ததா லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, இதனுடைய சிஃபத்து என்பதால இதற்கும் அதே யாராபு தான் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. மா ஹர்ஃபுன் நஃபி, ஹர்ஃப் என்பதால் அது மப்னி. அரஃபத் ஃபிஇல் மாலி, நம்ம முன்னாடியே குறிப்பிட்டிருக்க மாலியான ஃபிஇல் எல்லாமே ஃபதஹின் மீது மப்னி. பஅது லம்மின் மீது மப்னி லர்ஃபு. மஅனா என்பது என்ன? அரஃபத்தினுடைய மஃபூலு. அப்ப இது மஹல்லு நஸ்பு, ஆனால் இது முகத்தரத்தான ஃபத்தஹத்தை கொண்டுதான் நஸ்பு. அல் முபாராத்திங்கிறது என்னது? முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்ப முடிஞ்சு. இப்படி அந்த பெண்ணுக்கு என்ன விளங்கல? சிறிய பெண்ணான சுஆதுக்கு போட்டியுடைய அர்த்தம் விளங்கல. உடனே ஃபஸஅலத் அஹாஹா அல் கபீர, ஃபஸஅலத் உடனே அந்த பெண் கேட்டாள். யாரு? சிறிய பெண்ணான அந்த சுஆத் என்பவள் கேட்டால், அஹாஹா தன்னுடைய சகோதரரிடத்தில், அல் கபீர பெரிய தன்னுடைய அவளுடைய சகோதரரிடத்தில் அந்த பெண் கேட்டாள். சஅலத்துல உள்ள மறைஞ்சிருக்கிற லமீரும் இந்த ஹா எனும் லமீர் ரெண்டுமே எதை நோக்கி மீளுது? சுஆத் எனும் அந்த பெண்ணை நோக்கி தான், அந்த இஸ்மை நோக்கி தான் மீளுது. அப்ப அந்த பெண் உடனே யார்கிட்ட கேட்கிறா? தான் பெரிய சகோதரர்கிட்ட கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? நீங்க வரும், நாம அதற்கு முன்னாடி இதற்குண்டான யாராபு தர்க்கீபை பார்த்துட்டு ஃபஸஅலத்து ஃபாவ ஹர்ஃப அத்துஃபு பிமான தாக்கீப். என்னது தாக்கீப்னா உடனே அர்த்தம். நம்ம முன்னாடி விளக்கி இருக்கிறோம் ஃபாவுடைய மானாவை எல்லாம். ஆனா அத்துஃபினுடைய ஃபாதம் இது. சஅலத் என்பது ஃபிஇல் மாலி, லமீரு ஃபாயில், அஹா மஃஊலு முலாஃப், ஹா முலாஃப் இலைஹி, அஹா என்பது மௌசூஃபும் கூட, அல் கபீர என்பது சிஃபத்து. இப்ப யாரா பாருங்க, ஃபா ஹர்ஃப் என்பதால் மபுனி, சஅலத்து மாலியான ஃபிஇல் ஃபதஹின் மீது மபுனி, அஹா என்பது நம்ம படிச்சிருப்போம் அஸ்மாவு சித்தால ஒண்ணு, அஹுன் அபுன் அப்படின்னு தொடங்கும். அப்போ அஸ்மாவு சித்தால ஒண்ணுதான் அஹு என்பது. அப்ப அஸ்மாவு சித்தாவுடைய இஅராப் என்ன? வாவை கொண்டு ரஃபு, அதே போன்று அலிஃபை கொண்டு நஸ்பு, யாவை கொண்டு ஜர்ரு. அல்ஃபியால எல்லாம் வரும். ஒரு ஃபஅ வாவி வன்சிபன்ன பில் அலிஃப் வஜ்ருரு பியா இம்மா மினல் அஸ் மா அசிஃப் என்றெல்லாம் அல்ஃபியாவுடைய பைத்துகள் வரும். அப்ப அஹா என்பது எதை கொண்டு நஸ்பு? அலிஃபை கொண்டு நஸ்பு. அப்ப அஹா மஃஊலு முலாஃபு, ஹா முலாஃபு இலைஹி. அஹா என்பது அலிஃபை கொண்டு நஸ்பு, ஹா முலாஃப் இலைஹி. அப்போ இது முலாஃப் இலைஹியா இருந்தாலும் மஹல்லு ஜர்ரு தான், ஆனால் லமீர் என்பதால் மபுனி. நம்ம முன்னாடி குறிப்பிட்டிருக்கோம், எல்லா லமீர்களும் மபுனி. நம்ம கண்ணை மூடி எல்லா லமீர்களுக்கும் எப்படி எல்லா ஹர்ஃபுகளையும் மபுனின்னு சொல்றோமோ அதே போன்று எல்லா லமீர்களும் என்னதான்? மபுனி தான். ஆனா இது முலாஃபிலே என்பதால் மஹல்லு ஜர்ராக இருக்கும். அல் கபீர என்பது சிஃபத்து. எங்கிருந்து சிஃபத்து? இந்த மஃபூலான அஹாலிருந்து சிஃபத் ஆகுது. அப்ப இதற்கு நஸ்புனா இதற்கும் நஸ்பு. எதை கொண்டு? லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அப்ப தன்னுடைய பெரிய சகோதரர்கிட்ட அந்த பெண்ணு கேட்கிறா. என்ன கேட்கிறா பாருங்க. அத்துல்லாபு குல்லுஹும் லிமாதா யஹ்துரூன ஃபில் மைதானி. கேள்வி. அத்துல்லாபு அந்த மாணவர்களாகிறவர்கள், குல்லுஹும் அவர்கள் அனைவர்களும் ஆகிறவர்கள். அத்துல்லாபு குல்லுஹும் எனது அந்த மாணவர்கள் அனைவர்களும் ஆகிறவர்கள். குல்லுனா அனைத்தும். அப்ப அந்த அனைத்து மாணவர்களும் ஆகிறவர்கள் லிமாதா யஹ்லுரூன எதற்காக அவர்கள் வருகை புரிகிறார்கள், ஃபில் மைதானி மைதானத்திலே. அப்ப எதற்காக அவர்கள்லாம் வருகை புரிந்திருக்கிறார்கள், வருகை தருகிறார்கள். வலி மாதா இன்னும் எதற்காக எர்குலூன அவர்கள் உதைக்கிறார்கள், அல் குரத்த அந்த பந்தை, அதாவது அல் குரத்தனா என்னது, இந்த குரத்துல் கதமை நோக்கி போகணும். அந்த பந்துனா அந்த கால் பந்தை எதற்காக அவர்கள் உதைக்கிறார்கள், பி அர்ஜுலிஹிம் அவர்களினுடைய கால்களை கொண்டு. அதை தொடர்ந்து கேட்கிறாங்க பாருங்க. லி மாதா யல்ஹகூன எதற்காக அவர்கள் சிரிக்கின்றார்கள், வ யஃப்ரஹூன இன்னும் சந்தோஷப்படுகிறார்கள் அப்படின்னு யாரு கேட்கிறா? அந்த சிறிய பெண்ணான சுஆது அவளுடைய பெரிய சகோதரரான நபர்கிட்ட கேட்கிறாங்க. இதற்குண்டான அர்த்தத்தை நாம பார்த்துட்டோம். இப்போ தர்கீபை பார்ப்பவாங்க. அத்துல்லாபு முபுத்ததா, குல்லு என்பது தஅகீத், முலாஃபு ஹும் முலாஃபு இலைஹி, லிமாதா லாம் ஜாரு, மாதா இஸ்மி இஸ்திஃபஹாம் மஜ்ரூரு, யஹ்லுரூன என்பதோ ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில். இப்பதான் நமக்கு இந்த பாடத்தினுடைய நோக்கமான வார்த்தைக்கு உள்ள வராங்க. யஹ்லுரூன வந்துட்டாங்க. அப்போ யஹ்லுரூனன்னு என்ன அர்த்தம்? அவர்கள் ஹாதிராகுவார்கள். அப்போ இங்க நம்ம ஹாலுடைய மேனாவை கொடுத்தோம், ஹாதிராகுகிறார்கள், வருகை புரிகிறார்கள். அப்போ இங்க யஹ்லுரூன ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில், இதுதான் அத்துல்லாவுடைய என்னது ஹபர். ஃபீ ஜாரு அல் மைதானி மஜ்ரூரு.
இப்ப வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு, லி மாதா லாம் ஜாரு, மாதா இஸ்மு இஸ்திஃப்ஹாம் மஜ்ரூரு, யர்குலூன ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில், அல் குரத்த மஃஊலு, பா அந்த பி என்பது ஜாரு, அருஜுலி மஜ்ரூர் முலாஃபு, ஹிம் முலாஃபிலேஹி, லி ஜாரு, மாதா இஸ்மு இஸ்திஃப்ஹாம் மஜ்ரூரு, யல்ஹகூன ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில், வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, யஃப்ரஹூன என்பது மஅத்தூஃப். எங்க அத்துஃபு செய்யணும்? யல்ஹகூனல் அத்துஃபு செய்யணும். யஃப்ரஹூன் என்பதும் ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில். இப்ப பாருங்க இதற்குண்டான இஅராப். அத்துல்லாபு முபுத்ததான் சொல்லிட்டோம், லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. குல்லு குல்லு முஅக்கித், அதாவது தஅக்கீது கொடுக்க உறுதியை கொடுக்கக்கூடியது. அப்ப முஅக்கதுக்கு என்ன இஅராபோ அதுதான் முஅக்கிதுக்கு வரணும். அதாவது உறுதிப்படுத்தப்படுவது இது, உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை குல்லு. இதற்கென்ன இஅராபோ அதைத்தான் இது பின்தொடரும். அப்போ இதற்கு நாம இப்ப மௌசூஃப் சிஃபத்து மேல பார்த்தோமா இல்லையா, அதே மாதிரிதான் மௌசூஃபுக்கு என்ன இஅராபோ அதை தானே சிஃபத்து கொடுக்குறோம். அதே மாதிரிதான் முஅக்கதுக்கு என்ன இஅராபோ அதைத்தான் முஅக்கிதுக்கு கொடுக்கணும். அத்துல்லாபு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை, குல்லு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை, முலாஃபு ஹும் முலாஃபிலைஹி, ஹும் என்பது முலாஃபிலைஹி மஹல்லு ஜர், ஆனால் லமீர் என்பதால் அது மப்னி, ஞாபகம் வச்சுக்கணும். லாம் ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி, மாதா இஸ்மி இஸ்திஃப்ஹாம் என்பதும் அதுவும் மப்னி. யஹ்லுரூன இது ரஃபுடைய நிலையில் இருக்குது. எதை கொண்டு ரஃபை? நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபை. ரஃபை செய்த ஆமில் அது நம்ம பார்த்தோமா இல்லையா, மாணவியான ஆமில், அதாவது ஹுலுவுன் அனின் நாசிபி வல் ஜாசிம், நசபு செய்யக்கூடியதான எழுத்து ஆமில்களை விட்டும் ஜஸ்மு செய்யக்கூடியதான ஆமில்களை விட்டும் நீங்கி இருக்குதல் என்பதுதான் இந்த மாணவியான ஆமில். ஃபி ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மப்னி, அல் மைதானி லாஹிரத்தான கசிரத்தை கொண்டு ஜர்ரு, வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் மப்னி, லி ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அதுவும் மப்னி, மாதா இஸ்மி இஸ்திஃப்ஹாம் என்பதால் அது மப்னி. ஆனா மஹல்லு ஜர் மஜ்ரூர் என்பதால் இது என்னது? மஹல்லு ஜர். இதுவும் அப்படிதான் மஹல்லு ஜர், ஆனால் இஸ்மி இஸ்திஃப்ஹாம் என்பதால் அது இங்க மப்னி. யர்குதூன என்பது ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில், நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபை, ரஃபை செய்த ஆமில் மாணவி. அது மேல் சொன்னது மாதிரி அல் குரத்த லாஹிரத்தான என்னது ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு மஃபூல் என்பதால், பி ஜாரு என்பதால் அது மப்னி, அர்ஜுலி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, ஹிம் என்பது முலாஃபிலேஹி மஹல்லு ஜர்ரு தான், ஆனால் லமீர் என்பதால் அதுவும் மப்னி. அடுத்து லிமாதா, இங்க ஒரு வாவு இருக்க வேண்டியதா இருந்திருக்கும், இருந்திருந்தால் இதே வார்த்தைக்கு பொருத்தமானதா இருந்திருக்கும். பாருங்க, லிமாதா லி என்பது ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி. மாதா அதே மாதிரிதான் மஜ்ரூரு மஹல்லு ஜர்ரு தான், ஆனால் இஸ்மி இஸ்திஃப்ஹாம் என்பதால் அது மப்னி. இங்க யல்ஹகூன இது நூனை தரிபடுத்துவது கொண்டு என்னது ரஃபை, ரஃபை செய்த ஆமில் மாணவி. வாவு ஹர்ஃபத்துஃப் என்பதால் மப்னி. யஃப்ரஹூன மஅத்தூஃப் இங்க அத்துஃப் செய்யணும். அப்போ இதுவும் நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபை, ரஃபை செய்த ஆமில் அது மாணவி. இப்ப அதை தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க.
அல் அஹுல் கபீரு பதில் கொடுக்கிறாரு. ஏன்னா பெரிய சகோதரர்கிட்ட தான் அந்த பெண் கேள்வி கேட்டாங்க. பெரிய சகோதரர் அவர் கொடுக்கிற பதில் என்ன? ஹும் அவர்களாகிறவர்கள், எல்அபூன விளையாடி கொண்டிருக்கிறார்கள், அல் முபாராத்த போட்டியிலே, எதை? ஃபி குரத்தில் கதமி கால்பந்திலே உண்டான போட்டியை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். போட்டியை நோக்கலாம், போட்டியை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப பாருங்க, ஹும் முபுத்ததா, எல்அபூன ஃபிஅல் முதாரி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர், அல் முபாராத்த மஃஊலு ஃபி ஜாரு குரத்தி மஜூரூர் முதாஃபு அல் கதமி முதாஃபு இலைஹி. இப்போ தர்கீப் பார்த்துட்டோம். யஅராப் என்ன? ஹும் இது மஹல் ரஃப என முபுத்ததா, ஆனால் லமீர் என்பதால் அது மபுனி. எல்அபூன ஃபிஅல் முதாரி, அப்ப ஜும்லா ஹபர்னு கொடுத்தோம். அப்ப இது எனது நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃப, ரஃப செய்த ஆமிலது மாணவி. அல் முபாராத்த மஃபூல் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, ஃபி ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மபுனி. குரத்தி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் கதமி முலாஃபிலி அதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்ப அந்த பெண் கேட்ட கேள்வி, அதே போன்று அதற்கு அந்த சகோதரர் அளித்த பதில் என்பதை நாம பார்த்துட்டோம். இதுல ஒரு சில உதாரணங்களின் மூலமாக முதாரியான ஃபிஅலிலே ஆண்பால் பன்மை காயிபில அதனுடைய ரஃப வரக்கூடிய நிலைமையை நாம இந்த உதாரணங்கள் மூலமா நாம பார்த்திருக்கிறோம். இனி இன்னும் சில உதாரணங்களை நமக்கு பாடங்கள்ல சொல்லுவாங்க. அதை அடுத்தடுத்த பாடங்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்த்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.